என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி.
உன் மொண்டாட்டி பத்தினி.
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
ஏய், அது என்னடா ட்ரிபிள் பத்தினியா?
டேய் சைலண்ட்.
நொலா அணி நொலா தாங்க சண்டையில பேசுறாங்கிறாங்க.
சந்தில பேதியிலப்பா, கரம்புல பேதி.
அப்புறம் அந்த 3 பேர்
நலாணி நல்ல தங்கா சந்திரமதிரா.
கருப்பு வச்சு கிண்ணிக்காகிறாள்.
டேய், கருப்பு கரிசி கண்ணுக்கு நல்லவங்க பேர்லாம் கெடுக்காத.
கண்ணிக்கு கண்ணிக்கு அந்த வழியில வந்தவன் என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியும்? நம்ம வீட்டுக்கு வந்தானே என் பொண்டாட்டி கேள்வி கேட்கறான்.
பின்ன 300 ரூபா கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டாளா?
மாமா மாமா எங்க பையனு கேட்டான். ஏ நீ சொன்ன பிறகு 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்ட, 200 ரூபாய் எதிர்ட்டு முனிமாட்டு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தான்.
ஆமா அப்படின்னு நீ சொன்ன.
உமால பலாரம் வச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி ஆயிடுச்சா?
அஷ்டாயா அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் 130 ரூபா தான் கொடுக்குறான்.
ஏன்
நீ எப்ப 200 ரூபா கொடுக்குறான்? எப்படியா கேட்கலாம் அவன் கேள்வியா?
ஏண்டா
புளியாமைய உழுக்குற மாதிரி உழுக்குறாண்டியம்மா?
ஏங்க வீட்டுல நடக்கிறதுங்க சொல்றேன் ஐயா.
அவ்வளவு ஆசையா இருந்தா போய் கரெக்டுங்க.
ஏங்க இல்லைங்க, அப்பதான் உனக்கும் புரியும். ஒரு பாவனையா சொல்றேன்.
எனக்கு புரியும், நீ சொன்னாலே போதும், நான் புரிஞ்சுக்கிறேன்.
நடந்தது அப்படியே சொல்றேன், உக்காந்து அப்பப்ப எழுதி எழுதி உக்காந்து.
ஆகட்டும்.
உன் பேரு ஆதி மூலமா?
இவர் ஆதி மூலம் ஜோதி மூலம் இவர் பொது அதான்
குடும்பத்துல மூலடா.
குடும்பத்துல சொன்னத.
குடும்பத்தெல்லாம் மூலங்க. சாமியா அன்னைக்கு நைட்டு முதல்ல இரு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நாடி நறுவல நானும் உள்ள காட்டுல மேல உக்காந்துங்கிறேன்.
சரி ஈசிக்குது வர்றா
என் பொண்டாட்டி பால் பழத்தினே உள்ள வந்தான். உள்ள வந்த உடனே லைட் எல்லாம் டமாலு, கதவும் டமாலு.
லைட் டமாலு, கது டமாலு.
என் பக்கத்துல உக்காந்து மாமானு கைய வச்சாயா.
மேல கை வச்சா
வச்சாடா.
ஓனர் போன் பண்ண லோரி இறக்கி திரும்ப லோரி ஆத்தனா வாட ஆங்காங்கன்றாங்க.
ஓனர் ஏண்டா நேத்து போன் பண்றாரு? போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு மணி ராத்திரில நான் நடா செய்வேன் நான்.
ஒரு ஆளு என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய் எங்க இது?
ஓ
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பா மெட்ராஸ் சென்டர் இறக்க பாப்பா.
அப்படி விளக்கமா சொல்லு.
எல்லாத்தையும் விளக்கு வாங்குறாங்க.
கொஞ்ச நாள் அறிவு இருக்காதான் அவனுக்கு.
டேய், அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு.
சரி, யாரா இருந்தாலும் ஓனர் போன் பண்ணா மரியாதை கொடுக்கணும்.
ஆமா.
என்னப்பா ஓனர் போன் பண்ணுங்க.
ஓனர் போன் பண்ணா மரியாதை கொடுக்கணுங்க, மரியாதை கொடுக்கணும். சரி ஓனர் போன் பண்ணிட்டான்னு நான் என்ன பண்ணேன், அந்த ஃபர்ஸ்ட் நைட்டு என் மொண்டாட்டிக்கிட்ட விஷயம் சொல்றேன்.
எங்கடா கொடுக்குற?
இந்த மாதிரி ஓனர் போன் பண்ணிட்டாரு ஹாங்காங் போக போறமான்னு. அதுக்கு என் மொண்டாட்டி என்ன சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலெல்லாம் சம்பாதிக்க முடியும்.
பாடுறா பாடுறா. அடடா, ஆத்து தண்ணி ஆச்சு போறதுக்கு கத்து தண்ணி தண்ணி எப்பனாலும் முட்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சுக்கலாம்.
அதை சொல்லு.
வேலைதான் முக்கியம், வேலை கிளம்பி போகணும். முதல்ல இருக்கணும் பொண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா ஃபர்ஸ்ட் நைட்ல சொல்லுவாதான்.
சொல்ல மாட்டேடா.
ஆனா என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி, பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
உன் மொண்டாட்டி பத்தினி. ஏய், அது என்னடா ட்ரிபிள் பத்தினியா?
டேய் சைலண்ட்.
நொலா அணி நொலா தாங்க சண்டையில பேசுறாங்கிறாங்க.
சந்தில பேதியிலப்பா, கரம்புல பேதி.
அப்புறம் அந்த 3 பேர்
நலாணி நல்ல தங்கா சந்திரமதிரா.
கருப்பு வச்சு கிண்ணிக்காகிறாள்.
டேய், கருப்பு கரிசி கண்ணுக்கு நல்லவங்க பேர்லாம் கெடுக்காத.
கண்ணிக்கு கண்ணிக்கு அந்த வழியில வந்தவன் என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாது நம்மளுக்கு?
ஏண்டா வந்துக்கிட்டு யாரு கடை?
இல்லைங்க, எங்க தான் தப்பு தான் சாமி.
உன் பொண்டாட்டி வந்து பேசுறான். என் பொண்டாட்டி எப்படி தெரியல? எப்படி எப்படா
இனிமே மொண்டாட்டான போக மாட்டேங்க, உன் மொண்டாட்டான போக மாட்டேன். ஐயா கதி விட்டுக்குது.
நீ ஏன்டா அவரு கொண்டாட்டி இசுக்கிற?
எப்படா சரி பார்த்தா கதையை விட்டுக்கிற, கதையை விடாத, கண்டினியூ பண்ணு.
அந்த கதையில ஏன்டா இசுக்கிறன்ற கதையை விட்டுக்கிற? உக்காரு.
ஆ
என் மொண்டாட்டி சொல்லிட்டாயா ஃபர்ஸ்ட் நைட்ல நீ வேலை கிளம்பி போக மாட்டான்.
ஆ
அன்னைக்கு முதல்ல நடக்கல. நேரா போன வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல ஹாங்காங் போனேன்.
மறுபடியும் ஹாங்காங் போயிட்ட.
பாடுறா.
ஹாங்காங் போன லாரி ரெடியா இருந்துச்சு. அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றது.
ஆ ஆறா.
ஹாங்காங்க்கு சைக்கிள்ல போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரதுக்கு ஒரு மாசம்.
ஒரே வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான துபாங்கோ டிரைவர் பாக்குறா.
மிர்ச்சி ஓட்டது இல்லையா?
எங்க மிச்சி ஓட்டுறியோ?
என்ன நேரா ஒரு மாச்சாச்சு என் மொண்டாட்டி மூஞ்ச பார்த்து. நேரா சென்னை வந்தோன்னா ஞாபகம் வந்துச்சு. கல்யாணம் தண்ணிங்க முதலூர் விட்டுட்டோம், இன்னைக்கு நான் போய் முதலூர் வச்சுக்கலான்னு கேள 60 ரூபாய் கிளம்பிட்டேன்.
ஆமா.
எனக்கா 100ல கிளம்புது வண்டி.
வண்டி 100ல கிளம்பிடுச்சு.
நேரா நைட் ஒரு 11 மணி இருக்கும்.
சரி.
வீட்டான போய் கது தட்டுறான். என் மொண்டாட்டி தலை தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறான்.
ஏன்டா ஒரு மாசமா தண்ணி தண்ணி ஊத்தாது?
என்ன பிளர்ரா தெரியுது?
என்ன வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா.
ஏய் கம்யூனிட்டி அந்த தூரம் இல்ல, பெண்களுக்கு என்று மாதந்தோறும் வருவது மாதவிடா.
மாதவிடா 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்லுவாங்க.
ஆமா. அதான் அதான்.
என் மொண்டாட்டி குளிர் பழுது.
இங்கேயே கரெக்டாக இருக்குது.
சரி.
நேரம் என்ன பண்ண, என் அம்மா நேரம் ஆகணும். பையன் 7 நாளைக்கு ஒண்ணு சேர விடாதுன்ட்டான்.
போச்சுடா.
போச்சுடா.
100ல போத வண்டி ஜீரோல இருந்து அடங்கி போச்சு. நான் என்ன பண்றது? சரி, அது ஒரு 30 ஒரு 7 37 நாள் என்ன பண்ண முடியும்?
ஆமா.
தலைமால துணி போட்டு திண்ணமால உட்காந்துன்னு என் மொண்டாட்டி பத்தினி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ, நேரா போனா பீரோ தந்தா 300 ரூபா தந்த கையில கொடுக்குறான்.
தாலி கட்ட நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா?
அங்கதான் என் மொண்டாட்டி நீ சிந்திக்கணும்.
ஏண்டா
300 ரூபா தந்த கையில கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு, எனக்கு தான் இந்த மாதிரி கொடுமை ஆகி போச்சு, உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்ப மாட்டேன், உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல, இன்னும் 300 ரூபாய் கையில கொடுக்குறேன், நீ 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுடு, 200 ரூபாய் யாருக்கிட்டா கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வான்றாயா.
பாரு, எந்த பொண்டாட்டியாவது இந்த மாதிரி சொல்லுவாளா? ஏய் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்திரிடா.
ஏய், அதிகம் ஏன் அடிக்கிறா?
கை வேண்டாம் அப்படி வந்துச்சுங்க.
வரும்டா வரும்.
விடு.
ஏய், கல்யாணம் பண்ணி வச்சது யாரு எனக்கு?
நானு.
நீ தானே. என் மொண்டாட்டி சந்தைக்கு போடியா, உத்தமி பத்தினி பதிவிரதாவோ.
ஆமா நான் சந்தை போட மாட்டேன். ஆமா ஆமா. பத்திரி பத்திரி.
நேரா 300 ரூபாய் கையில் கொடுத்தா பாரு. அந்த 300 ரூபாய் கிளம்புன 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனி மாவட்டம் கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு
கிளம்புனேன்.
எதிர்க்கு முனிமாவா?
நான் போறேன்னா தெரிஞ்சு என்ன பண்ண போற?
விலாசம் விலாசம்.
நீ எது கேட்டு தெரியும்.
சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன். நேரா வீட்டுக்கு வந்தோன்னே என் மொண்டாட்டி கேள்வி கேட்கான்.
பின்ன 300 ரூபா கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டாளா?
மாமா மாமா எங்க போயின்னு கேட்டான். ஏ நீ சொன்ன பிறகு 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனி மாவட்டம் கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆமா அப்படின்னு நீ சொன்ன.
அம்மால பலாரம் வச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி ஆயிடுச்சா?
ஃபர்ஸ்டாயா அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்பதான் 200 ரூபா கொடுக்குறான்?
ஏன்?
எப்படியா கேட்கலாம் அவ கேள்வியா?
ஏண்டா எனக்கு புரியல.
முனிமா வீட்டுக்காரன் என் மண்டாட்டி பத்தினிக்கிட்டு வந்தா 130 ரூபா,
ட்ரிபிள் பத்திரிக்கிட்ட வந்தாங்க 130 ரூபாய்.
நீ என்ன முனிமா கிட்ட 200 ரூபா கொடுத்துட்டு வந்து கேள்வி கேட்கறான்.
இது வெளியே சொல்ற வெக்கமா இல்லை உனக்கு?
இதுல போய் என்ன ஆகுது?
ஏ அழகா நான் ஆக்கி கொடுத்துருவேன். படா பால கம்மநாட்டி.
ஏய் ஏய், நான் காலதாமதம் கேட்டால் எதிர் விட்டு மினியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி, மான கட்ட பயலு. ஆடேசா
ஐயா உட்காரலாமா?
இடம் காலி அந்த இடம் காலி உட்கார வச்சா
இடம் காலியாக்கா தெரியாது.
வெய் ஊசிட்ட
எனக்கு தெரியாது வைக்கிறதுக்கு. இடம் காலியா இருந்தா உட்காந்துறான். கரண்ட் கம்பி கொடுத்தா காலியா சரி உட்கார வேலை.
நானா காக்காவா நானு?
கம்மநாட்டி கம்மநாட்டி.
சரி விடு.
இந்த மட்டத்தூர் கிராமத்திலே
வந்திருந்து மனவரி அடிச்சுட்டு இருக்க யாரவன்? ஏய் வந்திருந்து மனவரி அடிச்சுட்டு இருக்கிற ஏன் அடிக்கிறது கேட்க மாட்டேன்? அப்படியே நின்று வேடிக்கை பாத்துக்கிறேன். ஆனா போயிச்ச புற புடுங்க பார்த்தா எதா வச்சுக்கிறான் பையா.
இருடா என் தம்பிடா இருடா.
அப்படியே மிச்சில விட்டா ரெண்டு வீட்டு கட்டு வச்சலாம்.
டேய் யாரா வேண்டா.
ஏன் பார்த்தா பாரா
யாரா?
ராஸ்கல் நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான். ஒரு அண்ணன் அடிச்சுக்கிறாங்க. ஒரு நேரம் போல இருக்க மாட்டே. டேய் சாவச்சு போடுற தம்பி.
சரி உர்றா உர்றா, உன் தம்பி தானே உர்றா.
என்ன லுக் கூட்டுக்கிறா? என்ன லுக் கூட்டுக்கிறா?
ஏய் உர்றா, உன் தம்பி தானே உர்றா.
ஏய் வாத்தா சமாரா. கோவம் வரும்போது நீ ஏன் குறுக்கு பேசுற?
சரி உர்றா, உன் தம்பி தானே பேசுறான் உர்றா.
என்ன தம்பி தான் பேசுறான்.
சரி உர்றா, சின்ன பையன்.
வா மேட்ரு வா.
இந்த மட்டத்தில் கிராமத்தில்
அவரு பேசுனா அவர்கிட்ட பேசுறா. டேய் டேய் தம்பி ரமேஷா, யார்கிட்ட பேசுகிறா?
என்ன ஆரம்பிக்கிறா?
அம்மா ஓட பேசுகிறா. அதுதான் மூஞ்சி என்ன பண்ணிக்கிறா?
டேய் போடா டேய்.
டேய் கவுடா போடா. வேற யாருகிட்ட பேசு?
சரி உர்றா, அண்ணன் தானே சொல்றேன்.
டேய் அம்மா லவடிக்க போடு கம்முனு போயா. ஏய் சண்டை போடுறான் சும்மா. டேய் தெரிமுஞ்சா சூத்து முன்னு உன் இடத்துல உட்காரு. என்னடா ஓவரா பேசினுக்கிறான்? என்ன பண்ணுவேன்? என்ன பண்ண முடியும்? டேய் வெஸ்ட் நான் கையா.
டேய் வா உட்காரா. வாத்தா குடு குடு. வா உட்காரா. அச்சு பாரு அச்சு பாரு. வாத்தா வந்து வாங்கி பாரு தெரியும். உகமிச்சு தலைமையில அடிப்பேன். ஏய் மாப்பிள்ளை உட்காரா.
ஏய் என்னடா கிழங்குட்டு போய் சண்டை போட்டுக்கிறான்?
ஏய் ஏய் டேய் போத்தா,
ஏன் ஏன்ட்ட மோதி பாருங்க? மத்த சா வச்சிருவான்.
நான் சொல்றேன் கம்முனரு. என்ன பாரு, என் மகத்தை பாரு.
ஏதோ டேய் ஜோடியாப்பா கம்முன்னு உட்கார, அதோட சா வச்சிருவான்.
ஆ என்ன பாரு, என் மகத்தை பாருடா.
ஏதோ உன் வார்த்தை கட்டுப்பட்டு கம்முன்னு மூஞ்ச போன கூத்த பார்த்துன்னுக்குறான்.
யார் அவன்? உர்றா, ஏன்டா சண்டை போடுறீங்க?
மூஞ்சி வா கம்முன்னு வரான்.
இந்த மட்டத்தில் கிராமத்திலே
ஆளு கனமாகரன் பேசுகிறியா ராஜா தம்பி? ஆளு கனமாகரன் பேசுகிறியா? ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கிட்டு என்ன கீழ்ச்சி வர அவரியா? பார்த்தா அரை மணி நேரத்துல தூக்கிடுவாடா. பார்த்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
என்னன்னா கையில உதிருது.
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
கட்டிட்டு வச்சுட்டு போலாமா சண்டைக்கு?
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு. ஆ ஊ.
யார் அவன்?
குருசாமி.
ஏண்டா இந்த மட்டத்தில் கிராமத்திலே
ஓ ஏய்
ஏய்
1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்காரனாக
ஏய்
ஏய் சந்திரா ஜாகராஜாவே.
சந்திரசேகர ஜவே. ஏய் அப்படி இல்ல, சந்திரசேகர ஜவே என பெயர் கொண்டு சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ ஜமீன்தார். ஆமாங்க.
இருந்தாலும் 1000 வேலை அறுவடைக்கு தயாராக கொண்டேன்.
காத்து
ஏய்
இந்த விஷயத்தை ஏய்
கொண்டிருக்கிறது நம்ம கொண்டாடி மகரடி
ஏய்.
என் மனைவி போட போறேன்.
சொல்றோம்.
சரியான பேர் அது.